இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனம் மீது விதித்த தடையை கர்நாடக உயர்நீதிமன்றம் அகற்றியதைத் தொடர்ந்து நிறுவனம் மீண்டும் எழுச்சியாக செயல்பட உள்ளதாக ஸ்ரீதர் பார்த்தசாரதி கோவையில் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்திய கம்பெனி சட்டத்தின் பிரிவு விதிகளின் கீழ் ஒரு கல்வி குழுமமாக இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. கர்நாடகாவை தலைமையிடமாக கொண்டு மத்திய அரசின் தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் அங்கீகாரம் பெற்று செயல்பட்டு இந்நிறுவனம் இந்திய வரி பயிற்சியாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கூட்டங்கள், வகுப்புகள், தொடர் வகுப்புகள், பயிற்சி பட்டறைகள் ஆகியவைகளை நவீன மின்னணு உபகரணங்கள் மூலமாக வழங்கி வருகின்றனர். இந்தியாவில் கோவை உட்பட பல்வேறு இடங்களில் கிளைகளை கொண்டு செயல்பட்ட இந்நிறுவனத்தின் மீது அண்மையில் இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம் வழக்கு தொடுத்திருந்தனர். மத்திய அரசின் அமைச்சகங்கள் மற்றும் இதர துறைகளின் மீது வழக்கு தொடர்ந்த நிலையில் பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் செயல்பாடுகள் மீது உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் அண்மையில் கர்நாடக உயர்நீதிமன்றம் இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் மீது விதிக்கப்பட்ட தடையை ரத்து செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் கோவை கிளையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்ரீதர் பார்த்தசாரதி மற்றும் கோவை கிளையின் தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் பேசினர். பட்டய பயிற்சியாளர்களுக்கு வரி தொடர்பான அனைத்து பயிற்சிகளையும் வழங்கி வந்த இந்த நிறுவனத்தின் பணிகள் மீண்டும் எழுச்சியாக நடைபெறும் என தெரிவித்தனர். கூட்டத்தில் கோவை, சென்னை, திருச்சி, சேலம், ஈரோடு, திருப்பூர், மைசூர், பெங்களூர், ஹூப்ளி மற்றும் பெல்லாரி உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து வரி பயிற்சியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.